அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமாக நானும் அலையாக அலைஞ்சிட்ருக்கிறேன். நம்ம பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இந்த சிக்கல்ல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு ரொம்ப போராடிட்டுருக்கிறேன். இதுக்கிடையில் என்ன மாதிரியே ஒரு அழகான பொண்ணு என்ன மாதிரியே ஒரு வலையில் மாட்டிக்கிட்டு எப்படி தப்பிச்சு போகிறதுன்னு தெரியாமல் ரொம்ப நேரமாக போராடிட்டு இருந்திருக்கா. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரமாக அந்த வலையில் சிக்கிட்டு போராடிட்டு இருந்திருக்கா. நான் வரதை பார்த்துட்டு சத்தம் போட்டா. சரி நாம் போய் காப்பாற்றலான்னு சொல்லி கையை வச்சா கையை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டா. இந்த பொம்பளைங்களையே இப்படித்தான் எஜமா, யார் காப்பாற்றி விடுறாங்களோ அவங்களையே கடித்து கொதறது தான் இந்த பொம்பளைங்களுடைய புத்தியாக இருக்கும் போல். சரி கடித்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை காப்பாற்ற வந்தேன், காப்பாற்றிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக போராடினேன். இடையில அந்த வலையெல்லாம் வெட்டி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிப்போச்சு. காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரமாக அந்த வலையில் சுற்றி சுற்றி ரொம்ப இறுகி போச்சு. கழுத்தில், ரெக்கையில், காலில் எல்லா பக்கமும் ரொம்ப சிக்கிக்கிச்சு. அதை எடுக்கிறது ரொம்ப சிரமம். அது இல்லாமல் இடையில இடையில நம்ம எங்கே கை வச்சாலும் நகத்தில் பெறான்றது, பிடிச்சி கிள்றது, அந்த அலகுல கடிக்கிறது. அலகுனா வாயில் அப்படி நல்லா டைட்டாக கடிக்கும், கத்திரிக்கோல் மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கையை கடித்தா கையை வந்து சதையை பேத்துரும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். யாருமே இந்த மாதிரி வெறும் கையில் பிடிக்காதீங்க, கடிச்சதுன்னா ரத்தம் வந்துடும். எனக்கு அனுபவம் இருக்குதுங்கிறதுனால நான் வெறும் கையிலே பிடிச்சி அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். கடைசியாக போகும்போது நன்றி கூட சொல்லலைங்க. இதுதாங்க இந்த பொம்பளைங்களோட புத்தியை. காப்பாற்றி விட்டனே, போகும்போது ஒரு நன்றி சொல்ல வேண்டாம், விட்டால் போதுன்னு பறந்து ஓடிட்டா. அப்படியே எந்த மூலைக்கு போனாலுன்னே தெரியல. எவ்வளோ வேகமாக பறக்கிறா பாருங்க.